ரோஹித்தோட கேப்டன்சி முடிவுக்கு வருதா? புதிய கேப்டன் யாரு? 2027 ஓடிஐ வேர்ல்டு கப்புக்கு ரோஹித் சர்மா விளையாடுவாரா அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே போயிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட கருத்துக்கள்லாம் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. ஒரு கமெண்டா ரெண்டு கமெண்டா பிடிச்சிருந்துச்சுன்னா 200 300 கூட தட்டி விடு. எவ்வளோ கமெண்ட் நீங்கள் போட்டாலுமே எல்லா கமெண்ட்டுமே நான் படித்து ரிப்ளை பண்ணுறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு வீடியோ எடுக்கலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்காக 7 ஸ்கிரிப்டெல்லாம் எழுதி செம்மையாக இருந்துச்சு. ஆஸ்திரேலியாவுக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் பார்த்தீங்கன்னா WTC final அடைச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன். வேற மாதிரி போயிட்டு இருந்துச்சு. ஒன் டே மேட்ச் மாதிரி இருக்குது. 212 ரன்ல பார்த்தீங்கன்னா சுருட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் பார்க்கும்போது இவங்க 2 விக்கெட்டு பட்டுன்னு வந்து சவுத் ஆஃப்ரிக்கா போயிருச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்கும்போது ரபாடா 5 விக்கெட்டு இவங்க எல்லாம் போட்டு சோழியை முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். செகண்ட் ஹாஃப் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வந்து கொஞ்சம் மேலாகுது, யார் ஜெயிப்பானே சொல்ல முடியாது, அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சு. சரி, அதுக்காக வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா பேய் வந்து நிற்கிது அப்படின்ற மாதிரி ரொம்ப பிடிச்ச பிளேயர் ரோஹித் சர்மா அவர்கள் பார்த்தீங்கன்னா கேப்டன்சி வந்து போக போகுது, பறிக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதே மாதிரி கங்குலி வந்து பிசிசிஐ தலைவராக இருக்கும்போது ஒன் டேக்கு T20க்கு வந்து விராட் கோலி கேப்டனாக இருக்காரு அப்படின்றது வந்து ஒரு சர்ச்சை பண்ணேன். டக்குன்னு கேப்டன்சிலேருந்து தூக்குனாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் மட்டும்தான் T20க்கு சூரியகுமார், டெஸ்ட்டுக்கு சுப்மன் கில், ஒன் டேக்கு இவர் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா அவர்கள் இருக்காரு. அப்படியே ஆகஸ்ட் 17ஆம் தேதி தான் பங்களாதேஷுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா ஓடிஐ வந்து விளையாட இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 2.5 மாசத்துக்கிட்ட இருக்குன்னே வச்சுப்போம். இப்போ என்ன அவசரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிசிசிஐ வட்டாரங்கள்லேருந்து என்ன தெரிவிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா 2027 வரைக்கும் வந்து ரோஹித்தோட ஃபிட்னஸ் எல்லாமே இருக்குமா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியுமே ஒரு அச்சமுமே இருக்குது. அதனால வந்து இப்போ இருந்தே ஒருத்தரை வந்து ட்ரெயின் பண்ணிட்டு கொண்டு போனோம் அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து வேர்ல்டு கப்புக்கு அப்போ ஒரு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த கேப்டன்சி பட்டியலில் வந்து ஃபஸ்ட்டாக ஒரு ஆள் வந்து மோதுறாரு யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆப்சல்யூட்லி பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் தான். T20க்கும் டெஸ்ட்டுக்கும் வந்து அவரே வந்து கேப்டன்சி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. T20க்குள்ள டெஸ்ட்டுக்கும் ஓடிஐக்கும் வந்து அவரே வந்து கேப்டன்சி பண்ண வைக்கலாம், T20 கூட பார்த்தீங்கன்னா சூர்யா பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்துக்காங்க. அவருக்கும் சூர்யாவுக்கும் ஒரு 34 வயசுகள் கிட்ட கிட்ட ஆகுது. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் ஒரு யங்ஸ்டர் தான். ஒரு இப்போதான் வந்து ஒரு IPL ஆடி ப்ரூவ் பண்ணுறாரு, இந்தியாவுக்கு ஆடி ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு இவ்வளோ பெரிய பாரத்தை கொடுக்கணுமானா பொட்டன்ஷியலான கேப்டன் எங்களுக்கு யாருமே இல்லை, எங்களுக்கு சுப்மன் கில் தான் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில் வந்து கொடுத்துருக்காங்க. ஐபிஎலுக்கு முன்னாடிக்குன்னு வேணால் நீங்கள் உருட்டியிருந்தீங்கன்னா வந்து எல்லா மக்கள்லாம் வந்து சரிப்பா சுப்மன் கில் தான்ப்பா பொட்டன்ஷியல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த பட்டியலில் வந்து ஸ்ரேயஸ் ஐயருமே இருக்கார். அவர் வந்து ப்ராமிசிங் கேப்டன்சியாகவே பண்ணுவார். கண்டிப்பாக வந்து எல்லா இடத்துலையுமே கமெண்ட்ஸ்லேருந்து எல்லாமே நம்ம பார்க்கும்போது ஸ்ரேயஸ் ஐயர் எங்கடா எங்கடா என் தலைவன், எங்கடா எங்கள் ரவுடி ஐயர் அப்படின்ற மாதிரி தான் எல்லா இடத்துலையுமே கேட்டுட்டு இருக்காங்க.
அதனால வந்து அவர் பேரும் பரிசீலனைக்கப்படலாம் அப்படின்ற ஒரு யூகங்களும் எழுந்திருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் அவர் செம்ம லெகசியாக கொண்டு போவார், ஃபியூச்சர் நோக்கி இந்தியாவை வேற மாதிரி கொண்டு போவார் அப்படின்றது வந்து எந்த ஒரு ஐயப்பாடுமே இல்லை. சுமன் கில்லுக்கு மேலே அவர் கொண்டு போவார் அப்படின்ற மாதிரி தான். சுமன் கில்லுக்கு ஒரு சான்ஸ் என்ன அப்படின்னா, இப்போ நடக்கிற இங்கிலாந்து சீரீஸில் வந்து தலைவன் நிரூபிச்சிட்டான் அப்படின்னா தலைவனை வந்து யாராலுமே தடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி அடுத்த கட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் போயிடுவார். ஒன் டே கேப்டன் கண்டிப்பாக ஆயிடுவார். சப்போஸ் அது எதுவும் வாஷ் அவுட்டோ இல்லை ரெண்டு தோல்வியோ இல்லை ஒரு தோல்வியோ இல்லை டிராவோ அந்த மாதிரி ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து கேள்விக்குறியாக்கப்படும். அந்த இடத்துல ஸ்ரேயஸ் ஐயர் வந்து உள்ள நுழையிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க 2027க்கு வந்து எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரோஹித் சர்மா ரொம்பவே நம்புறது பார்த்தீங்கன்னா 2027 வேர்ல்டு கப்போட ஆல்மோஸ்ட் அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 40 வயசு ஆகுது. அடுத்த வருஷம் ஏப்ரல் 30 வந்தால் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு 39, வேர்ல்டு கப் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 40 வயசு ஆகுது. சவுத் ஆஃப்ரிக்காலாம் நடக்க இருக்குது, இங்கே கூட கிடையாது, சவுத் ஆஃப்ரிக்காவில் நடக்க இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் இவங்களே பண்ணிடுவாங்களா அப்படின்னா எனக்கு அதுலேயுமே ஒரு கேள்விக்குறி தான் இருக்குது. ஏன்னா கோலி என்ன சொல்லிட்டு இருந்தா, இங்கிலாந்து டெஸ்ட் சீரீஸ்க்காக நான் ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருந்தார். திடீர்னு பார்த்தா அவர் ரிட்டையர் ஆகுறாரு. ரோஹித் சர்மா திடீர்னு ஸ்டோரியை போட்டு அவர் பார்த்தீங்கன்னா அவர் ரிட்டையர் ஆகுறாரு. அதனால கையெழுத்து போட வைக்கிறாங்களா இல்லை கையெழுத்து போடுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதுக்குள்ளே போக விரும்பலை. அதனால எரா the end அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த ஐபிஎல் அந்த குவாலிஃபயர் 2 விளையாடினாங்கல்ல, அதில் வந்து அந்த 11வது ஓவர் நான் திரும்பி ஞாபகப்படுத்துகிறேன். அந்த இடத்துல நீ ரோஹித் சர்மா கேப்டனாக இருந்தால் நீ யோசிச்சு பாருங்க, கண்டிப்பாக சொல்கிறேன் ஃபைனல் வந்திருப்பாரு, கப்பு கூட அடிச்சிருந்திருக்கலாம். அதனால வந்து ரோஹித் சர்மா வந்து அந்த அளவு அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. அவர் வேற லெவலில் பார்த்தீங்கன்னா ஓவரை கொடுத்து கட்டக்கூடிய பிளேயரு. 30 பாலுக்கு 30 ரன் அடிக்கணும், ஜெயிப்பான் தலைவன். நான் 148 தான் வந்து டார்கெட்டு, ஜெயிப்பான் தலைவன். 130 தான் டார்கெட்டு, ஒரு ரன் வித்தியாசத்தில் 2 தடவை கோப்பம் வாங்குவான். அதனால வந்து தோனி அவர்களோட கேப்டன்சியே பல முறை பார்த்தீங்கன்னா தலைவன் வந்து உடச்சிருப்பாப்புல. அப்படி இருக்கும்போது இந்த வேர்ல்டு கப்புக்கு வந்து அவரோட ஃபிட்னஸ் காரணம், அவரால் வந்து வழி நடத்த முடியாது, வேலை பளு இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது வரைக்கும் ஹோப்ஃபுல்லி வந்து அவர் ஃபிட்டாக இருக்கணும். ரோஹித்துக்கும் இவரும் பார்த்தீங்கன்னா இப்போ ஆஸ்திரேலியாவில் வந்து ஒரு ஃபேர்வெல் நடத்துறதா ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு கடைசி இதாக இருக்கும்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது அந்த வேர்ல்டு கப்பில் வந்து இவங்களோட தலைமையில் போகணும், போயிட்டு வந்து இவர் அடித்து கொடுக்கணும். அது வரைக்கும் அவங்களோட ஃபார்ம் வந்து கண்டினியூஸாக வரும். எங்கே கண்ணை மூடி கண் திறக்கிறதுக்குள்ளே போயிருங்க. அடுத்த வருஷம் நேரம் வந்துச்சு அப்படின்னா இன்னும் ஒரு 1 இயர் தான் இருக்கும். டப்புன்னு அடுத்த வருஷம் ஓடிச்சு அப்படின்னா 43 வயசாக இருந்தாலும் நம்ம தலை தோனி இருந்து சம்பவம் பண்ணுற மாதிரி குரூசியல் இன்னிங்ஸ் ஒரு ஆடி கொடுப்பாரு. ஏன்னா தலைவனை வந்து வேர்ல்டு ரெக்கார்டு வந்து 264 வந்து தலைவன் தான் வச்சிருக்காப்புல. பழைய தலைவர் இல்லை, இருந்தாலுமே வந்து 2027 வேர்ல்டு கப் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அவர் தான் வழி நடத்தணும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் அவரோட ரசிகர்கள் எல்லாமே பேசிகிட்டு இருக்காங்க. இதில் ஐபிஎல் என்ன கூத்து அப்படின்னா பல்லு பாம்புன புடுங்க மாதிரி, பல்லு புடுங்கின பாம்பு மாதிரி பார்த்தீங்கன்னா கேப்டன்சியை பிடுங்கி உட்கார வச்சுருக்காங்க. சரி, அதுதான் சகிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா இம்பேக்ட் பிளேயராக பார்த்தீங்கன்னா உட்கார வச்சுட்டு அதுக்கும் பண்ணுறாங்க. இதில் தொடர் முன்னாடி வந்து ஒரு 6-7 மேட்ச் பார்த்தீங்கன்னா தலைவன் வந்து வந்தோடனே 2 ஓவரில் கிளம்பிடுவாப்புல. அப்போ பார்க்கும்போது 38 ஓவர் வந்து தலைவன் வெளியில தான் உட்காந்தாங்க. அவங்க ஃபேன்ஸுக்கெல்லாம் எந்த அளவுக்கு ஹர்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு இன்னமும் பார்த்தீங்கன்னா எங்கள் ரோஹித் சர்மா கேப்டன் தான் மும்பை ஜெயிச்சிருக்கோம், ஹர்திக் பாண்டியோட தவறான முடிவுகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இன்னுமே நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த சீசன் கூட மாற்றணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டோம். மீண்டும் வந்து ரோஹித் சர்மா தலைமையில் கேப்டன்சி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மும்பையை வந்து அடுத்த கட்டத்துக்கு அவர் எடுத்துகிட்டு போவார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கடைசியில் வந்து ஒரு 40 வயசு அவர்கிட்ட ஆக போகுது. இன்னும் ஒரு 2 வருஷம் தான் வந்து ஐபிஎல் விளையாட போகிறாரு. ஏன்னா 45 வயசு 50 வயசு வரைக்கும் அவர் ஐபிஎல் ஆட போகிறாரா? அது இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு போட்டுமே, இருக்கிற வரைக்கும் இந்தியா டீமை வழி நடத்திட்டு ஒரு செம்ம ஃபேர்வெலை கொண்டாடட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரோட ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் பார்க்கும்போது I think இன்னும் எத்தனை பேர் அந்த செவுருன்னா எத்தனை பேர்த்த பலி வாங்க போதும் அப்படின்ற மாதிரி இவங்க டெஸ்ட்டில் ரிட்டையர் ஆனாங்க. இப்போ கேப்டன்சியும் பிடுங்கிட்டாங்க அப்படின்னா சரி நமக்கு எதுக்குடா வம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ரிட்டையர் ஆகிட்டாங்க அப்படின்னா ஒன்றுமே சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா செல்ஃபிஷாக வந்து அவங்க வந்து விளையாடக்கூடிய ஆட்கள் கிடையவே கிடையாது. டீமுக்காக நம்ம பண்ணுவோம் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஓவர்லாம் நல்லா ஞாபகம் இருக்குது. சூப்பர் ஓவரெல்லாம் விளையாண்டு தலைவன் அடிப்பாம்பாரு சிக்ஸு, அதெல்லாம் இன்னும் கண் முன்னே வந்து போகுது. அவரோட இந்த ஃபைனல் கட்டத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதான் நான் முன்னாடியே சொன்னேன்ல, ஆஸ்திரேலியா மேட்சை பார்த்து செம்மையாக என்டர்டெயின்மெண்ட்டாக உட்காந்தேன். அதுக்கு வீடியோ போடலான்னு தான் ரெடி பண்ணியிருந்தேன். கடைசியில் என்னைய வந்து இப்படி போட வச்சிட்டீங்களா அப்படின்ற மாதிரி எனக்குமே வருத்தமாக தான் இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா வந்து கேப்டன்சி போன பிறகு இந்தியாவை வழிநடத்தக்கூடிய அந்த ஓடியை வழிநடத்தக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ, நான் ஒரு சில ஆப்ஷன்ஸ் எல்லாம் கொடுக்குறேன். நிறைய ஆப்ஷனை கொடுக்குறேன், எடுத்துக்கோங்க. ஸ்ரேயஸ் ஐயர், சுப்மன் கில், சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியாவை எடுத்துக்கோங்க. இன்னும் ஒரு சில பேர் உங்களுக்கு யார் யார் தோணுதோ யார் வேணால் சொல்லுங்கள். இதை வழி நடத்தி அடுத்த கட்டத்தை கொண்டு போகிறது வந்து 27 வேர்ல்டு கப் அடிச்சு கொடுக்கறது யார் கையில் இருக்கோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.